இப்ப ஆனந்தோ அந்த போலீஸ் கூட சேர்ந்து குழந்தைய தேடி எல்லா இடத்துக்கும் போகிறாங்க. அப்படி தேடி போறப்ப சில குழந்தைங்க குப்பை தொட்டியிலையும் சில குழந்தைங்க கிணத்துல இருந்தும் கிடைக்குது. ஆனா எங்க தேடியும் இவனோட குழந்தை மட்டும் கிடைக்கல. இப்ப அந்த ஹாஸ்பிட்டல்ல சர்ச் பண்றதுக்கான ஆர்டரை கோர்ட்ல இருந்து இவங்க வாங்குறாங்க. இப்ப அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்க இருக்கிற ஸ்டாஃப் நர்ஸ்ன்னு சொல்லி எல்லாரையும் அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்டு விசாரிக்கிறப்ப எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. அப்ப ஹாஸ்பிட்டல்ல ஒரு பாட்டி பேக் தூக்கிட்டு போறத பார்த்த ஆனந்த் அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்றப்ப அதுல ஒரு பேக் ரொம்பவே வெயிட்டா இருக்கிறதுனால அவங்க மேல சந்தேகப்பட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போனா குழந்தைங்களை கடத்துற கும்பலை சேர்ந்தவங்கன்னு தெரிய வருது. அந்த குழந்தைய கொண்டு போய் ஒருத்தங்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே ஆனந்த் பின்னாடி போகிறான். இப்ப அவனை ஃபாலோ பண்ணிட்டு போற ஆனந்த் போலீஸ் அந்த இடத்துக்கு வர சொல்றான். அங்க போன போலீஸோ அங்க இருக்கிற எல்லாரையும் சுத்தி வளைச்சு புடிச்சு அந்த குழந்தையும் காப்பாத்திடுறாங்க. இப்ப அந்த குழந்தைய வாங்க அங்க வந்த கூட்டத்தோட தலைவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்ப அவனை அடைச்சு வச்சு விசாரிச்சா அவன் எந்த உண்மையும் சொல்ல மாட்டேங்கிறான். அதே நேரம் அந்த போலீஸ்காரர் சிசிடிவி ஃபுட்டேஜ பார்த்ததும் அவருக்கு சந்தேகம் வருது. அதனால அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்கிற ஒரு நர்ஸை கூட்டிட்டு வந்து விசாரிக்கிறாரு. எவ்வளவு கேட்டும் அவன் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறா. அவள மாதிரி இருக்கிற அவளோட ட்வின்னையும் அங்க கூட்டிட்டு வராரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அந்த குழந்தைய மாத்தினது தெரிய வருது. இப்ப அந்த பாட்டி மூலியமா இவங்க கிட்ட இருக்கிற குழந்தையோட அப்பா அம்மாவை கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட போய் அந்த குழந்தைய கொடுத்துடுறாங்க. அந்த கூட்டத்தோட தலைவனை மிரட்டி கேட்டதுக்கு அப்புறம் அவன் தனக்கு மேல ஒருத்தன் இருக்கிறதா சொல்றான். இப்ப அவனை தேடி போனா ஆனந்த் கண்ணு முன்னாடியே ஒரு கும்பல் அவனை கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணவனோட கையில இருக்கிற டாட்டுவை ஆனந்த் பாத்துடுறான். அந்த டாட்டுவை வேற எங்கேயோ பார்த்ததா ஆனந்துக்கு ஞாபகம் வருது. இப்ப அந்த இடத்துக்கு போனா அங்க இருக்கிற ஒரு பெரிய ரவுடி தான் அந்த கொலையை பண்ணிருக்கான்னு தெரிய வருது. இப்ப அந்த ரவுடியோட கழுத்துல கத்திய வச்சு இந்த கொலையை பண்ண சொன்னது யாருன்னு கேட்டா வரதராஜங்கிற ஒருத்தன் தான் கொலை பண்ண சொன்னதா சொல்றான். அந்த வரதராஜன் யாருன்னா ரெண்டு பேரை ஆக்சிடென்ட்ல சாகடிச்சவன் தான். அவங்களோட குழந்தைய தூக்கி வேற ஒருத்தனுக்கு அவன் கொடுத்திருப்பான். அவனுக்கு உதவி பண்ண ஆம்புலன்ஸ் டிரைவர் தான் ஆனந்த் கண் முன்னாடி இறந்து போயிருப்பான்.